Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சட்னி வந்து முள்ளங்கி சட்னி தான். முள்ளங்கி அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் சொல்லுவாங்க அது கொஞ்சம் சுமலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அந்த முள்ளங்கி சட்னியை நம்ம செய்ய வேண்டிய முறையில் செய்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசை, இட்லி மற்றும் பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எந்த முறையில் சாப் செய்தால் நல்லா இருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. முள்ளங்கி சட்னி செய்கிறதுக்காக முதல்ல வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இவ்வளோத்தையும் எண்ணெயில் ஃபஸ்ட்டில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிற சட்டியில் கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து அது கொஞ்சம் செவக்க முடிய வறுத்துக்கலாம். நம்ம இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தானே கொஞ்சமாக புளி, புளி இந்த அளவு போதுமானது, இது சேர்த்துக்கலாம். இதோட காஞ்ச மிளகாய், வரமிளகாய், இது நம்ம காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுத்தாலே போதும் இது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வத்தல் எல்லாம் வந்து எண்ணெயில் செவக்க ரோஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் மூணு சின்ன சைஸு முள்ளங்கி எடுத்திருக்கேன். அந்த முள்ளங்கியை வந்து சிறு சிறு பீஸாக கட் பண்ணலாம், அல்லது நான் இன்றைக்கி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, அதோடு பார்த்திங்கன்னா மல்லி இலை. இப்போ இதை என்ன பண்ணலாம்னா இதை அவ்வளோத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து என்ன எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ இதில் இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் இதில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பூண்டு இந்த அளவு வாங்கின இந்த அளவு வதங்கின உடனே நம்ம வந்து முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். பொதுவாகவே முள்ளங்கியை தனியாக பண்ணும்போது வந்து ஒரு ஸ்மெல் இருக்கும். ஆனால் இந்த முறையில் நம்ம வந்து சட்னி பண்ணும்போது என்ன சட்னின்னு கூட யாருக்கும் தெரியாது, அந்த அளவு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த முள்ளங்கியோட அந்த முள்ள முள்ளங்கிக்குரிய ஒரு வாசனை உண்டு, அந்த வாசனை இல்லாமல் இருக்கும். அந்த வாசனை வந்து எல்லாத்துக்கும் அதிகமாக பிடிக்காது. இப்போ இதை வந்து நம்ம வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், முள்ளங்கி இந்த அளவு வதங்கினா போதுமானது. இப்போ இது கூட நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து தேங்காவை முள்ளங்கியோட கொஞ்சம் நல்லா வதக்கி எடுப்போம். இப்போ இதோட வந்து எடுத்து வச்சுருக்கிற மல்லி இலையை சேர்த்துக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்தாக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மல்லி இலை இதோட வதக்குவோம், கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
இந்த அளவு வதங்கினா போதுமானது. இப்போ இது கூட என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக காயப்பொடி, கொஞ்சம் காயப்பொடி சேர்ப்போம். இதோட பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான உப்பு, நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல மிக்சி ஜாரில் இதை அவ்வளோத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த ஜாரில் வந்து எனக்கு இவ்வளவும் சேராது, அதனால் இப்போ நான் பெரிய ஜாரில் மாற்றி தண்ணி ஊற்றி தான் அரைக்க போகிறேன் சட்னி பதத்துக்கு. அப்படி அரைக்கும் போது நமக்கு உப்பு காணாட்டா உப்பு சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. இனி நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்காக எண்ணெய் அடுப்பில் இருக்குது, எண்ணெய் சூடாயிடுச்சு. இனி இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் முழு வத்தல் நல்ல மணமாக இருக்கும். இதில் மூணு வத்தலை சேர்த்துக்கலாம். நம்ம டெய்லி தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி வைப்போம். ஒரு நாளாவது இப்படி நம்ம வந்து முள்ளங்கி சட்னி வைக்கலாம். ஏன்னா முள்ளங்கியில் வந்து அதிகமான நார்ச்சத்து, நீர்ச்சத்து இருக்குது. இது ஏற்கனவே வாரத்தில் ஒரு நாள் செய்யும்போது வந்து பிள்ளைங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். ஆனால் இது முள்ளங்கி தானே யாருக்குமே தெரியாது. அந்த அளவு இப்படி இந்த முறையில் செய்யும்போது அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.